அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி சமைக்கிறோம், வீடு கூட்டுறோம், துணி துவைக்கிறோம் அப்படின்ட்டு டெய்லி நடக்கக்கூடிய வேலையில் எப்போவாச்சும் ஒரு வாட்டி நமக்கு போர் அடிக்கும். அந்த டைமில் ரொம்ப லேசினஸ் ஆகும். ஸோ சில விஷயங்களை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி பார்க்கும்போது நமக்கே ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும். இனிமே நம்ம வீடியோவை நீங்கள் சோம்பேறித்தனத்தோடு பார்க்குறீங்கன்னா இதோட முடிவில் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். அப்படி ஒரு Video தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. சோம்பேறித்தனம் அப்படின்றது சும்மா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்குமே சோம்பேறித்தனம் வரும். எதனால் அப்படின்னா டெய்லி நம்ம ஒரே வேலையை பார்க்கும்போது திரும்ப திரும்ப அதே வேலையை பார்க்குறோம், ஒரு டிஃப்ரெண்ட்டே இல்லை, எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை அப்படின்ற அந்த எண்ணமே நமக்கு பெரிய ஒரு சோம்பேறித்தனமாக அமைஞ்சிடும். அதனால நம்ம சோம்பேறித்தனத்தை விரட்டுறதுக்காக சின்ன சின்ன சேஞ்சஸை நம்ம லைஃப்பில் வந்து கொண்டுட்டு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம டெய்லி சமைக்கிறோம் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் சாம்பார், எப்போ பார்த்தாலும் ரசம் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் வெரைட்டியாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைனா சில நேரங்களில் ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போய் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அந்த அன்னைக்குன்னு ஃபுல்லாக நீங்கள் வேலைக்கு ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு கொஞ்சம் அந்த லேசினஸ் மாறி கொஞ்சம் ஒரு வகையில் சுறுசுறுப்பு கிடைக்கும். ஸோ அன்னைக்கு ஈவினிங் தான் நான் வந்து ஹெர்பல் ஹேர் பேக்குக்கு ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணி போட்டுட்ருந்தேன். நம்ம ஹேர் பேக் பற்றி சொல்லவே வேணாம். 20க்கும் மேற்பட்ட ஹெர்பல்ஸ் நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணுறோம். இந்த ஹேர் பேக் நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் மட்டுமே போட்டுட்டு வந்தால் போதும், நல்ல ஹேர் வந்து க்ரோத் ஆகும். ஸோ அன்னைக்கு ஃபுல்லாக ஒர்க் அப்படி தான் போச்சு. அண்ட் நைட்டு தான் அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கிளிப் எடுக்க ஆரம்பித்தேன். ஃபைஹாக்கு வந்துட்டு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்குறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் உட்காந்து சொல்லிக் கொடுக்க மாட்டேன். ஏதாச்சும் டவுட்னா மட்டும்தான் வந்து கேட்பா. மற்றபடி அவளே அவளோட ஹோம்ஒர்க்கை பண்ணிப்பா. ஒவ்வொரு நாளும் நம்ம சமைக்கும்போது என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போதே நமக்கு மைண்டு வந்துட்டு டயர்ட் ஆயிரும். அதனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ப்ரீ பிளானிங் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம முன்னாடியே என்ன சமைக்கலாம், அதுக்கான வெஜிடபிள்ஸ் இருக்கா, என்னென்ன வாங்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி கரெக்டாக வாங்கி வைக்கும்போது அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக நம்ம அந்த நாளை வந்து தொடங்குற மாதிரி இருக்கும். எதை பற்றியுமே யோசிக்காமல் நம்ம பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்துட்டு அடுத்த நாள் அதை யோசிக்கும் போது காலையிலேயே மூளை வந்து டயர்ட் ஆகிடும். ஸோ நம்ம மைண்டு டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே எந்த ஒரு வேலையுமே நமக்கு ஓடாது.
இந்த டீ கப்.
எது டீ கப்பு?
இந்த
இந்த குட்டியா இதா டீ கப்பு. அப்புறம்
இது உட்காந்துக்கிட்டு பார்க்கறது. இது பூக்கள். இங்க தண்ணி அள்ளி இருக்கு பானையில.
இது என்ன? இது பானையில் தண்ணியா?
இது என்ன?
டிசைன்மா, விண்டோ டிசைன்.
ஸோ ஃபைஹாமா வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் Video எடுக்கிறத பார்த்த உடனே என்னோட டிராயிங்கை Video எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து அதை பற்றி ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபைஹாமா வந்துட்டு என்ன மாதிரி டிராயிங் பண்ணுறது, பெயிண்டிங் பண்ணுறது, இது எல்லாமே வரைஞ்சது ஃபுல் அண்ட் ஃபுல் அவளாக தான் பண்ணுனா. ஸோ அதை காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ஹோம்ஒர்க் வந்துட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்துட்டு நைட்டு ப்ரிப்பரேஷன் சில விஷயங்கள் பார்க்கலாம். நான் வந்துட்டு கிச்சனுக்கு போயிட்டு நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் வந்துட்டு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கும்போதே மைண்டில் வேலை ஓடிடுச்சு. ஸோ டக்கு டக்குன்னு வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டெய்லி நம்ம வந்துட்டு சோறு பண்ணும்போது அதுக்கு ஒரு குழம்பு, ஒரு கூட்டு, பொரியல் அப்படின்ட்டு இந்த மாதிரி யோசனை போய்கிட்டே இருக்கும்போது மைண்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும், டயர்ட் ஆகும். ஆனால் எங்கள் வீட்டில் டிஃபன் வந்துட்டு லஞ்சுக்கு நம்ம பண்ணோம் அப்படின்னா என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து எல்லாருக்குமே செட் ஆகாது. பட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத சொல்லும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் ஒரு ஐடியாவாக கிடைக்கும் அப்படின்றதுக்காகத்தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பீன்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். இது வந்து குருமா பண்ணுறதுக்காக இந்த வெஜிடபிள் கட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறமா தேங்காய் எடுத்துகிட்டு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் பண்ணுற வேலைகள் எதுவுமே நைட்டு டின்னருக்கு இல்லை, நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான சில வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி வைக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சோன்னா ஒரு மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால தோல் மட்டும் உரிச்சிட்டு வாஷ் பண்ணி அதை பாக்ஸில் வச்சுட்டேன். பச்சை பட்டாணி வந்துட்டு ட்ரையில் இது நல்லா பச்சை பட்டாணி தான் இருந்தாலுமே நம்ம ஊற வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையுமே ஊற வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு எடுத்துட்டு நம்ம வந்துட்டு குருமா பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. ஸோ தோல் மட்டுமே உரிச்சிட்டு வைக்கிறேன். சில பேர் நினைப்பீங்க தோல் வந்து காலையில் உரிச்சா என்ன, இதை கூடவா நைட்டு பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம முன்கூட்டியே பண்ணி வைக்கும்போது நமக்கு அடுத்த நாள் வேலை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதாவது நம்ம ஹெல்ப்புக்கு ஒருத்தவங்க இருந்து வேலை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். ஸோ தேங்காய் வந்து பாதி மூடி தேங்காய் கூட ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு சேர்த்துக்கிறேன். 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு மட்டும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு உள்ளங்கை அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. 2 பச்சை மிளகா கூட சேர்த்துட்டு 2 பூண்டு பல் அதையுமே கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்துடுறேன். ஏன்னா அதையுமே ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னா நாளைக்கு சூப்பராக சுறுசுறுப்பாக சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ Kitchen ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா ஹாலுக்கு வந்துட்டேன். இந்த ப்ரிப்பரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஷாம்புக்கும் இன்றைக்கி மதியத்துலேருந்து பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த ப்ராசஸ் வந்துட்டு ஒரு 2 நாள் ப்ராசஸ் எனக்கு வரும். அதனால காலையில் ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா ஆற விட்டுட்டேன். அண்ட் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்துட்டு இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. ஸோ நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். நெக்ஸ்ட் டே வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஹெர்பல் ஷாம்புக்கு சேர்க்கக்கூடிய ஹெர்பல்ஸ் தான் இது. 20க்கும் மேற்பட்ட ஹெர்பல்ஸ் வந்து இது கூட இன்ஃப்யூஸ் பண்ணி கொடுக்குறோம். மொத்தம் 23 வகையான ஹெர்பல்ஸ் தான். இதோட லீஃப் பார்த்தீங்கன்னா தெரியும், செம்பருத்தியோட இலை அப்படி இந்த க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு, நல்லா ஆறட்டும். ஸோ மூடி போட்டு மூடி வச்சுட்டு நைட் நான் வந்து தூங்க போகிறேன். ஸோ மார்னிங் நம்ம பார்க்கலாம்.
காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டேன். தேங்காய், அப்புறம் தேங்காய் அரைச்ச தண்ணி அதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அந்த சில்னஸ் மாறுறதுக்காக எடுத்து வெளியில் வச்சாச்சு. பட்டாணி வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு. உருளைக்கிழங்கு தோல் சீவி வச்சுருந்தேன், அதையுமே நல்லா பீசஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் வந்துட்டு தோல் உரித்து வச்சுருந்தோம் நைட்டு, அதனால் டக்கு டக்குன்னு அதையுமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நம்ம தாளிக்க போகிறோம். வேறு எந்த Cooking ஆயிலும் இது கூட சேர்க்கக்கூடாது. இது வந்து Vegetable white kurma. So இது நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 2 கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ இது சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் நிறைய பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு 3 பெரிய வெங்காயம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்றதுக்காக இந்த மொத்த குருமாக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அது வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக கிளறிட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். ரொம்ப போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி தலைக்கு அடித்த மாதிரி இருக்கும் ஸ்மெல்லு. ஸோ ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி மேஷ் ஆகணும் அப்படின்லாம் எந்த ஒரு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸ், பொட்டேட்டோ, அப்புறமா ஊற வச்ச பட்டாணி இதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இது ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக தான் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்க்கணும். ஸோ இதை நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைய போகிறோம். சப்பாத்திக்கு மாவு பிசைய போகிறோம்னு சொல்லிட்டு பீட்ரூட் ஏன் கட் பண்ணுறேன் அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி பீட்ரூட் சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரிலாம் டெய்லி அடிக்கடி பண்ணுவாங்க போல் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பீட்ரூட் சப்பாத்தி நானே ட்ரை பண்ண போகிறேன். பீட்ரூட் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம சப்பாத்தி மாவு கூட சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் சப்பாத்தி மாவு எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பிசைஞ்சிட்டு ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் விட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மாவு பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்னு எந்த ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது. நீங்கள் மாவு பிசைஞ்சு உடனே நீங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். இந்த பீட்ரூட்டுக்கு பச்சை ஸ்மெல் வருமோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் வந்து வேகிறதுக்கு இடையிலேயே நான் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டேன். இந்த வெஜிடபிள்ஸுமே ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு வேலை பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலை முடியறதுக்கு உள்ளாக இன்னொரு வேலையை பண்ணுற மாதிரி பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கிச்சனுக்குள்ளே ரொம்ப நேரம் நமக்கு வேலை போகாது. டக்கு டக்குன்னு அடுத்த வேலையை முடிச்சு முடிச்சு பண்ணும்போது நமக்கும் ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சமையல்லையுமே கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரும்போது ஒரு புதுசாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம மைண்டுக்கு வந்துட்டு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அரைச்ச மாவையே அரைக்காமல் டெய்லி இட்லி தோசை அப்படின்ட்டு இருக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் இன்றைக்கி இதை நான் வந்துட்டு ட்ரை பண்ணேன்.
பிள்ளைங்க வந்துட்டு வெஜிடபிள்ஸே சாப்பிட மாட்றாங்க அப்படிங்கிற பிள்ளைங்களுக்கு தாராளமாக இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் முருங்கைக்கீரை வந்துட்டு சாப்பிடாதவங்கள நல்லா முருங்கைக்கீரையை பவுட்ரு பண்ணி, அதாவது நல்லா காய வச்சு பொடியாக பண்ணிவிட்டு அந்த பவுட்ரு இது கூட சேர்த்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரி சப்பாத்தியாக பண்ணும்போது அந்த சப்பாத்தி ஃபுல்லாக ஒரு க்ரீன் கலர் சப்பாத்தியாக இருக்கும். அதே மாதிரி தான் கேரட்டையுமே நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு மாவு கூட சேர்த்து பண்ணலாம். ஒரு ஆரஞ்சு கலர் சப்பாத்தியாக இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு அந்த Vegetable kurma வந்து பட்டாணி மட்டும் லைட்டாக வேகாமல் இருந்துச்சு. அதனால் குக்கரில் போட்டு நான் 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா என் பையனுக்கு காலையில் 7 மணிக்கெல்லாம் பஸ் வந்துடும். அதனால சீக்கிரமாக கொடுத்து விடணும் அப்படின்ட்டு. இந்த பீட்ரூட் போட்ட சப்பாத்தி வெந்துடுச்சா வேகலையா அப்படின்னு பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வருது இல்லையா குட்டி குட்டியாக, இதை வச்சு ஓகே இது வெந்துடுச்சு அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ ஃபைனலாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், திக்காக அவ்வளோ அழகாக நம்ம மட்டன் குருமாவோட ஸ்மெல் மாதிரி வந்துச்சு. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது முடிஞ்ச கையோட இன்றைக்கி அணில் சேமியால கோதுமை சேமியா பண்ணி கொடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம சப்பாத்தி இந்த குருமா பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துடுச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த சேமியா கூட பச்சை தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இந்த சேமியா ஊறுறதுக்கு இடையில தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து தண்ணியை நல்லா வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம இடியாப்பம் அவிக்கிற மாதிரி வச்சு நம்ம அவிச்சு எடுத்துட வேண்டியதான். ஸோ இது அவியறதுக்கு இடையில நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டில் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு டைம் அரைக்கிற தேங்காயில் ஒரு 2 டைம் தண்ணி ஊற்றி நல்லா பால் பிழிஞ்சு எடுத்துக்கிடுவோம். கொஞ்சமாக சுகர் சேர்த்துட்டு அந்த இனிப்பை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக உப்புக்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இடையில நான் வச்ச அந்த சேமியா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதே நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா தேங்காய் பால் வந்துட்டு சமைக்காம நம்ம பச்சையாக எடுக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே. அதனால கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு தேங்காய் பாலில் பண்ணக்கூடிய சாப்பாட்டு வகைகள் அடிக்கடி இங்கே வந்து கொடுங்க. நான் எப்பவுமே என்னுடைய ஃபுட்டில் வந்து அதிகமாக தேங்காய் பால் சேர்த்துக்கிருவேன். ஏன்னா நம்ம சமைக்கும்போது அந்த தேங்காய் பால் வந்துட்டு ஃபேட்டாக மாறும்னு சொல்லுவாங்க. ஸோ சமைக்காமல் பச்சையாக அந்த தேங்காய் பால் எடுக்கும்போது அல்சர் பிரச்சனையிலேருந்து, நம்மளுடைய தலைமுடி பிரச்சனையிலேருந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஷைனிங் ஆகி கொடுக்கும். ஸோ இதை வந்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி ஃபைஹா பேபிக்கு கொடுக்க போகிறேன். ஸோ என்னோட பிள்ளைங்க நான் சின்ன வயசுலேருந்தே இதை கொடுத்து பழக்குனதுனால நல்லா சாப்பிடுவாங்க. எனக்குமே ஒரு ஃபேவரட்டான டிஷ் தான்.
ஸோ சப்பாத்தி வந்துட்டு நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்துருந்துச்சு. நான் வந்துட்டு கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி சுட்டேன். பசங்களுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றி சப்பாத்தி சுட்டுட்டேன். எனக்கு எண்ணெய் ஊற்றாமல் நான் வந்து சப்பாத்தி பண்ணிட்டேன். நான் டயட்டில் இருக்கிறதால. ஃபைஹா பேபிக்கு அந்த சப்பாத்தியை கொஞ்சமாக பிச்சு போட்டு கூடவே நான் அந்த குருமாவையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடாம கொண்டு வந்துடுவா. அதனால இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். என்னோட பசங்களுக்கு சப்பாத்தியை வந்து லஞ்சுக்கு கொடுத்து விடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நான் வெரைட்டியாக பண்ணி அடிக்கடி நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். டெய்லியுமே சோறு கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சு போகும். ஸோ இடையில இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணி கொடுக்கலாம். லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட விஷயம் என்னென்னா, உங்கள் பொண்ணுக்கு இவ்வளோ ஹேரை எப்படி வந்துச்சு, இது வந்து நீங்கள் பராமரிக்கிறது மூலமாக வந்துச்சா இல்லை ஜீன் மூலமாக வந்துச்சா? நம்ம முன்னோர்களுக்கு அதிகமான தலைமுடி இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி நமக்கு வரும். இதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணி விட்டுறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து தலைமுடி ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் அவங்களுக்கு கம்மியாக இருந்ததால் என்னோட தலைமுடியை ரொம்பவே கேர் பண்ணி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதனால எனக்கு அதிகமான தலைமுடி வந்துச்சு. ஸோ எனக்கு எப்படி கேர் பண்ணாங்களோ அதே மாதிரி நான் என்னோட பொண்ணுக்கு நான் கேர் பண்ணி பண்ணுறதால என்னோட பொண்ணுக்கு தலைமுடி அதிகமாக இருக்குது. நம்மளுடைய ஜீன்ல தான் இருக்குது, அதனால நமக்கு கம்மியான தலைமுடி தான், நம்ம பிள்ளைங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம அப்படியே அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அந்த தலைமுடியை நம்ம எவ்வளோ கேர் பண்ணி நம்ம கவனிக்கிறோமோ எப்பேற்பட்ட தலைமுடியையுமே அடர்த்தியாக நீளமாக கொண்டு வர முடியும். ஸோ அதுக்காக தான் நிறைய பெண்களுக்கு ஒரு இயற்கையான சொல்யூஷன் கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம ரிசுஸ் ஆர்கானிக்கில் ஹெர்பல் ஹேர் கேர் ஷாம்பு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அடிக்கடி நான் சொல்கிறது, நீங்கள் கெமிக்கல் கலந்த ஒரு பொருளை உங்கள் உடலில் பட்டு நீங்கள் தேய்க்கும் போது கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ஹேர் ஃபால் தான் ஆகும், ஹேர் வந்து க்ரோத் ஆகாது. அதனால தான் நம்ம ரிசுஸ் ஆர்கானிக்கில் ஹெர்பல் ஹேர் கேர் ஷாம்புல பார்த்தீங்கன்னா 23 வகையான ஹெர்பல் சேர்க்குறோம். அது மட்டும் போதாது அப்படின்ட்டு ரோஸ்மேரியோட எசென்ஷியல் ஆயில் அண்ட் லாவெண்டரோட எசென்ஷியல் ஆயிலும் சேர்க்குறோம். இந்த எசென்ஷியல் ஆயில் என்ன அப்படின்னா இது கெமிக்கல்ஸ் கிடையாது. ரோஸ்மேரியோட அந்த நேச்சுரலான தன்மையை எடுத்து அப்படியே ஒரு வாட்டர் பேஸில் கொடுப்பாங்க. அதை நம்ம இந்த ஷாம்பு கூட சேர்த்து நம்ம பண்ணுறதுனால அதிகமாக ஹேர் வந்துட்டு ரீக்ரோத் ஆகும். அதனால நம்ம பிள்ளைக்கு முடி வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ நம்ம ஜீனில் தான் இருக்குது, அதனால நம்ம என்னத்தை கவனிக்க அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு உங்களுக்கோ உங்களுடைய குழந்தைகளுக்கோ தலைமுடியை பராமரிக்காமல் விட்டுறாதீங்க. நம்ம தனியாக கேர் பண்ணி நம்முடைய தலைமுடியை கவனிக்கும் போது கண்டிப்பாக நம்முடைய தலைமுடியை மீட்டெடுக்க முடியும். அதே மாதிரி டெலிவரி ஆனதுக்கப்புறம் நிறைய பேருக்கு தலைமுடி வந்துட்டு ரொம்ப லாஸ் ஆகும். ஏன் அப்படின்னா நம்ம டெலிவரி டைமில் எடுக்கக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன், அந்த டேப்லெட்டு, அதே மாதிரி நம்ம உடலில் ரத்தமே இல்லாமல் போகிறது தான். ஸோ அதனால நம்ம ஹெல்த்தியான சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்ம ரிசுஸ் ஆர்கானிக்கோட ப்ராடக்டை நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் தலைமுடியை மீட்டெடுக்க முடியும். ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஆஃபர் போட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆயிடுச்சு. அதனால திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ ஷாம்பு வந்துட்டு மறுபடியும் நாங்கள் வந்து ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
என் சப்பாத்தி வந்துட்டு காலையில் பசங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு பேலன்ஸ் மாவு வந்துட்டு மூடி வச்சுட்டேன். அப்படியே ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல, வெளியில தான் வச்சுருந்தேன். ஸோ மதியம் வந்துட்டு ஷாம்பு ப்ரிப்பரேஷன் எல்லாம் முடிச்சு பேக்கிங் ஒர்க்கு நானும் ஃபைஹா டேடியுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு ரா ஸ்மெல் எதுவுமே வரவே இல்லை. ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறமா ஃபுல்லாக நான் வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஈவினிங் 4 மணிக்கு மேலே தான் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஏன்னா காலையிலேயே ஃபைஹா ஸ்கூலுக்கு போகும்போதே இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால இவ்வளோ வேலைக்கு இடையிலையுமே ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப சிம்பிளாக இந்த ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் நிறைய நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டு அரை கப் அளவு தயிர், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்புக்கள் வந்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறேன். உப்புத்தூள் என்கிட்ட முடிஞ்சிருச்சு. அதனால இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நாட்டு சக்கரை கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு 1.5 கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு திக்னஸாக வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு பாலோ இல்லை வேறு எதுவுமே நம்ம ஊற்ற தேவையில்லை. தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிள். டக்குன்னு வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னாலுமே பண்ணலாம். இல்லை ஃபுல்லாக நம்ம வந்து வேலையாக இருக்குது, டைமே இல்லை, ஆனால் பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த ரெசிபியை கண்டிப்பாக தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு சின்ன சைஸ் புளியை வந்து இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கிறேன். இப்படி போடுறதுனால எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடான ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அது இல்லாமல் நம்ம பண்ணக்கூடிய அந்த ரெசிபியில் வந்து அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஒரு குழிக்கரண்டியில் இந்த மாவு வந்து லைட்டாக இந்த மாதிரி ஊற்றி எடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா பொஃப்புன்னு வரும். நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு அந்த எண்ணெயை அப்படியே மேலே விடணும். நம்ம பூரிக்கு பண்ணும்போது நல்லா பஃப்புன்னு வர்றதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ சேம் அதே மாதிரி இந்த ரெசிபிக்கும் பண்ணலாம். சில நேரங்களில் நமக்கு கொஞ்சம் லேசினஸாக இருக்குது அப்படின்ட்டு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு நினச்சாலுமே என்னத்தை பண்ண அப்படின்னு நினச்சி சும்மா வெளியில் பிஸ்கட்டை வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்றோம். ஏன்னா காலையில் சாப்பாடு கொண்டு போகிற பிள்ளைங்க ஈவினிங் 4:30 மணிக்கு வரும்போது கண்டிப்பாக பசியோடு வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடியவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வீட்டிலையே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு மனநிறைவும் நமக்கு கிடைக்கும். இந்த மாவில் 3 வெரைட்டிஸாக பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் குழிப்பணியாரம் மாதிரியும் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு அதிகமாக எண்ணெயெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தோசைக்கல்லில் இப்படி நீங்கள் Pan cake மாதிரி நீங்கள் ஊற்றி எடுக்கலாம். நான் வந்துட்டு 2 வெரைட்டிஸாக பண்ணியிருந்தேன். ஸோ இது ஃபஸ்ட்டு ஊற்றுனது ஒரு போண்டா மாதிரி பண்ணேன். அதுவும் சூப்பராக வந்துருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஆயிலாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ நான் வந்து டயட்டில் இருக்கிறதால அடுத்து உள்ள எல்லா மாவையுமே நான் வந்துட்டு Pan cake மாதிரி ரெடி பண்ணிட்டேன்.
நீங்கள் குழிப்பணியாரமாகவும் செஞ்சுக்கலாம். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு வகையில் எஃபர்ட் எடுத்து பண்ணும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடும் கிடைக்கும். நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு சுறுசுறுப்பும் கிடைக்கும். ஸோ வீட்டில் பண்ணக்கூடிய சமையலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். மைண்டை எப்போவுமே ஃப்ரீயாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. எதை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க. நம்மளால் முடியும்னு நினச்சி ஒரு காரியத்தை இறங்கி பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். ஸோ இந்த Pan cake பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இதோட இந்த Video நான் முடிச்சுக்கிறேன். இந்த Video பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.